ஹலோ ஹலோ, உங்களை தான் ஹலோ. யோ என்னையா ஹலோ ஹலோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி திட்டி போடாதீங்க. கதையெல்லாம் நல்லா சொல்றேன், ஆனா படத்து பேர் தான் தெளிவா இருக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்க. உங்களுக்கு சிம்பிளா புரியணும்னு சொல்லி தான் இன்னைக்கு அலோனே ஒரு படத்தை கொண்டு வந்திருக்கேன். நந்திதா அப்படின்ற மாதிரி ஒரு லேடி இருக்காங்க. ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லலாம். அவங்களுக்கு 2 பசங்க, ஒரு அன்பான கணவர். அப்படி உங்க குடும்பத்துல ஒரு திருவிழா வருதுங்க. ஒரு வாரம் அந்த திருவிழா நடக்கும் போல. அப்போ அந்த சமயத்துல இதே நந்திதாக்கு தன்னோட அன்பு கணவருடைய வீடியோ ஒண்ணு அவங்க போன்ல வருது. அவங்க கணவர் வேற ஒரு பொண்ணு கூட அப்படி கொஞ்சம் ஜாலியா இருக்கிற மாதிரி வருதுங்க. அதை பார்த்து நந்திதா அந்த இடத்துலயே உடஞ்சி போறாங்க. சரி ஒரு வீடியோ தான் பார்த்தா டெய்லி ஒவ்வொரு வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. அந்த ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு உண்மைகள் தெரிய வருது, ஒவ்வொரு க்ளூ இருக்கு. அப்படி அந்த வீடியோல அவங்க கணவர் என்ன மாதிரியான க்ளூ கொடுக்குறாரு, அந்த வீடியோல இருக்கிற பெண் யாரு, அவங்களுக்கும் நம்ம நந்திதாக்கும் என்ன சம்பந்தம், இந்த வீடியோவை வெளியிடுறவங்க யாருன்ற பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை தான் இந்த படத்துல ரொம்ப விறுவிறுப்பாவே பார்க்க போறோம். நீங்க லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு போய் சேரும். வாய்ப்பு இருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. கல்கத்தாவை காமிக்கிறாங்க. கல்கத்தால இருக்கிற ஒரு பெரிய குடும்பத்தை காமிக்கிறாங்க. பொதுவா இந்த கல்கத்தால துர்கா அம்மனுக்கு ஒரு பூஜை மாதிரி பண்ணுவாங்க. இந்த பெரிய பெரிய குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் துர்கா அம்மனை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஒரு வாரம் வரைக்கும் மேளம் தாளம் சாப்பாடு அப்புறம் புகை போடுறதுன்னு சொல்லிட்டு அந்த பூஜையை ஒரு வாரம் நடத்துவாங்க. அப்படிதான் இங்க நம்ம ஹீரோயினுடைய புகுந்த வீட்லயும் அப்படி ஒரு பூஜையை நடத்துறாங்க. இவங்க தாங்க நம்ம ஹீரோயின் நந்திதா, இந்த குடும்பத்துடைய மூத்த மருமகள். இவங்களுக்கு 2 பசங்க, ஒரு அன்பான கணவர். அந்த கணவரோட பேரு போஸ். இந்த போஸ் தாங்க ஹீரோ. அப்படிப்பட்ட அந்த போஸுக்கு 2 தம்பிங்க இருப்பாங்க. அந்த 2 தம்பிகளுக்கும் ஒய்ஃப் இருக்குங்க. நம்ம ஹீரோயின் நந்திதா அந்த குடும்பத்துல இருக்கிற இளைய மருமகள். ஆன இளைய மருமகள் கூட தாங்க ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. இப்ப இவங்க எல்லாரும் குடும்பத்தோட வந்து அம்மன் பூஜையை ஆரம்பிக்க போறோம், அதுக்கு முன்னாடி கோயில் குளத்துல வேண்டிக்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு குளத்துல இருக்க தண்ணியெல்லாம் எடுத்து தலையில துவட்டிக்கிட்டு அப்படியே மெல்ல கிளம்ப நம்ம ஹீரோயின் நந்திதா கிட்டையும் அவங்க மாமியாரு என் புள்ள எங்க போனா, உன் புருஷன் எங்கன்ற மாதிரி கேக்குறாங்க. அவரு எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு போயிடுறாரு, பாவம் ரெஸ்டே இல்லாம வாழ்றாருன்ற மாதிரி சொல்ல, இன்னொரு பக்கத்துல நந்திதாவுடைய கணவரான இந்த போஸை காமிக்கிறாங்க. இவர் சரியான கிரிமினல் பயலா இருப்பாரு போல. அப்படி அந்த போஸ் அங்க இருக்கிற ஒரு பொண்ணு கூட ஒரு தொடர்புல இருக்காரு போல. அந்த பொண்ணுடைய பேரு நின்னா. என்ன பேரு இது, நின்னா உக்காந்தான்னு வச்சுக்கிட்டு. சரி, அந்த நின்னா கூட அவர் ஜாலியா ஒரு தொடர்புல இருக்காருங்க. அந்த நின்னாவும் ரொம்ப நாளாவே உன்னோட பொண்டாட்டி அந்த நந்திதாவை டைவர்ஸ் பண்ணிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப கூட நம்ம போஸோடைய உடம்புல ஒரு விளையாட்டை விளையாடுறாங்க. அப்படி அந்த நின்னா அவங்களோட லிப்ஸ்டிக்கை எடுத்து போஸோட உடம்புல ஹலோ அப்படின்ற மாதிரி எழுதுறாங்க. இங்க நம்ம ஹீரோயின் அந்த பூஜையெல்லாம் முடிச்சிட்டு அந்த கோயில்ல இருந்து கிளம்ப அப்ப தூரத்துல நம்ம ஹீரோயினை யாரோ போட்டோ எடுக்கிறாங்க. அது அந்த வீட்டுடைய இளைய மருமகள்னு சொல்லி ஒரு லேடியை சொன்னல, அவங்களும் கவனிக்க அக்கா உங்களை யாரோ போட்டோ எடுக்கிறாங்கன்ற மாதிரி சொல்ல அவன் பாக்கத்துக்கு ஹெல்மெட்லாம் போட்டுக்கிட்டு மூஞ்ச கவர் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவங்களுக்கும் யாருன்னு புரியல.
அதுக்குள்ள அவங்க வந்து போயிடுறான். இங்க நம்ம ஹீரோ தாசு அந்த நின்னா பொண்ணை என் முதுகுல எழுதுனதை ஒழுங்கா அழி, எங்க வீட்டுல வேற பூஜை ரெடி பண்ணிருக்காங்க, சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து தொலைஞ்சிருக்காங்க, என் பொண்டாட்டி வேற எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா, ஒழுங்கா அழிச்சிடு அப்படின்ற மாதிரி அழிக்க வைக்கிறாரு. இப்ப வீட்டுல அம்மனையும் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு பூஜைக்கு தேவையான சாமான்கள்லாம் வச்சு அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோயினோட மாமியாரும் வந்து, எம்மா மருமகளை இன்னும் என்னோட பையன் போஸ் எங்க வானா, ஆளையே காணுமேன்ற மாதிரி கேட்க அவர் வேலைக்காக வெளியே போயிருக்காருன்ற மாதிரி ஹீரோயின் நந்திதா சொல்ல, என்ன பொண்ணு நீனு, புருஷனை முந்தானிலேயே முடிச்சு வைக்க மாட்டியா, அந்த ட்ரிக்கு கூட உனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு கேட்டு கிண்டல் பண்றாங்க. இப்ப வீட்டுக்கு நம்ம ஹீரோவுடைய ரெண்டாவது தம்பி வேற வந்திருக்காருங்க. இந்த ரெண்டாவது தம்பிக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, நான் முன்னாடி கொஞ்சம் தப்பா சொல்லி விட்டேன். அந்த நேரத்துல நம்ம ஹீரோயின் நந்திதா வேற இந்த பூஜைக்கான சில சாமான்கள் எடுத்துட்டு வந்து நடு ஹால்லயே தொப்புன்னு போட்டுடுறாங்க. இதுல அவங்க மாமியாரு ஒரு சாமான கூட சரியா எடுத்துட்டு வர மாட்டியான்னு சொல்லி நம்ம நந்திதாவை போட்டு திட்ட, அதே வேலையில நந்திதாவோட பொண்ணும் ஓடி வந்து, அம்மா உன்னோட போன்ல மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு என்னன்னு பாருன்னு சொல்லிட்டு போனையும் கொடுத்துட்டு போக, அப்ப நம்ம நந்திதா அந்த போனை ஓபன் பண்ணி பார்த்தா அதுல தாங்க ஒரு அதிர்ச்சியான வீடியோ கிடைக்குது. ஏதோ பிரைவேட் நம்பர்ல இருந்து நம்ம நந்திதாக்கு அவங்க கணவர் போஸ் இருக்கார்ல, அவர் அந்த நின்னா பொண்ணு கூட ஜாலியா இருப்பார்ல, அந்த வீடியோ வந்திருக்குங்க. அதை பார்த்து அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாம அந்த சாமாவை அப்படியே போட்டு போறாங்க. அவங்க மாமியாரும் எவ்வளவு திமிரா போறாப்பர் அப்படின்ற மாதிரி கத்த, இப்ப நேரா அவங்க ரூமுக்கும் போயிட்டு அந்த வீடியோவை ஓட்டி ஓட்டி பாக்குறாங்க. நம்ம கணவரா இது அப்படின்னு சொல்லியும் தகைச்சு போறாங்க. இருந்தும் அந்த கணவருடைய மூஞ்சி அந்த வீடியோல தெரியலைங்க. அவர் முதுகுல மட்டும் ஹலோன்னு எழுதிருக்கு. இப்ப நம்ம போஸும் வீட்டுக்கு வர அவருடைய ரெண்டு தம்பிக கூடயும் ரொம்ப ஜாலியா பேச, என்னப்பா பூஜையை ஆரம்பிச்சிட்டீங்களா, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன், ஒரு வாரம் ஃபன் பண்ண போறோம்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே மேல அவரோட ரூமுக்கு வராரு. அவங்க மனைவி நந்திதா கிட்டேயும் இன்னைக்கு வேலை கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு, நிறைய ஷிஃப்ட் போச்சுமா அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்க, அப்பா அவருடைய சட்டையும் கலட்டிட்டு குளிச்சுட்டு வரலான்னு கிளம்புறாருங்க. அப்பதான் நந்திதா அவரோட முதுகுல ஹலோன்னு எழுதிருக்கோம்ல, அதை அழிச்சிருந்தாலும் சில அடையாளங்கள் இருக்கிறத அவங்க கவனிக்கிறாங்க. வேலைக்கு போறேன்னு எங்க போயிட்டு வரீங்க, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு பாக்குறீங்களா, யார் அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்த இவருக்கும் ஒன்னும் புரியல. அப்பதான் தன்னோட போன்ல வந்து அந்த வீடியோ எடுத்து நம்ம நந்திதா காமிக்க அவங்க கணவர் அங்கேயே ஷாக் ஆகி உறைஞ்சு போய் உக்காடுறாருங்க. உனக்கெல்லாம் ஒரு கல்யாணம் கேடான்னு சொல்லிட்டு அவங்க கையில இருக்க ரிங்கையும் நம்ம நந்திதா கலட்டி அவங்க கணவரோட மூஞ்சிலேயே தூக்கி அடிக்கிறாங்க. அப்படி கோவப்பட்டு அந்த ரூம்ல இருந்தும் வெளியே வர அவங்க மாமியாரும் வெளியே வந்து என்னாச்சுன்ற மாதிரி பார்க்க இப்ப நந்திதாக்கு ஒரு சந்தேகம் வருது. நம்ம போனுக்கு இந்த வீடியோவை யார் அனுப்பியிருப்பா அப்படின்ற ஒரு சந்தேகம் தாங்க. இன்னொரு பக்கம் உங்க கணவருக்கும் அதே சந்தேகம் தான் வருது. நானும் இந்த நின்னா பொண்ணும் ஒன்னா இருந்தது நின்னாவோட வீட்டுல தான், சேஃபா தான் இருந்திருப்போம், பட் எப்படி இந்த வீடியோ வந்துச்சுன்ற மாதிரி அவருக்கும் புரியல. இப்ப நம்ம போஸும் அவரோட போனை மெல்ல வெளியே எடுத்துட்டு போயிட்டு நின்னாக்கு கால் பண்ண, என்ன டார்லிங் வீட்டுக்கு போனவனு திரும்பி என் ஞாபகம் வந்துருச்சா, வேணா திரும்பி வீட்டுக்கு வாங்கன்ற மாதிரி சொல்ல, அடச்சி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்ததை வீடியோ எடுத்தியான்ற மாதிரி கேட்க, ஐயா நான் எதுக்கு அப்படிலாம் பண்ண போறேன்ற மாதிரி நின்னா சொல்றாங்க. அப்ப என்னோட பொண்டாட்டியோட போனுக்கு யாரு நம்ம வீடியோவை அனுப்பணுன்ற மாதிரி கேட்க நின்னாக்கும் ஒரே ஷாக்கு. எனது வீடியோ லீக் ஆயிடுச்சா, யாரு எடுத்துருப்பான்ற மாதிரி அவங்களுக்கும் புரியல. வீட்டுக்குள்ள யாரோ ஒளிஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க, ரொம்ப பயமா இருக்குன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இங்க நம்ம ஹீரோவோட வீட்டோடைய சின்ன மருமகள் இருக்காங்கல்ல, அவங்களும் நம்ம ஹீரோயின் நந்திதாவை தேடி போக நந்திதா ஒரு இடத்துல நின்று அழுதுகிட்டு இருக்கிறதையும் கவனிக்கிறாங்க. என்னாச்சுன்னு கேட்கும் போதுதான் நடந்த சம்பவத்தெல்லாம் நந்திதா சொல்ல, ஐயோ மாமாவா இப்படி பண்ணாருன்னு சொல்லி அந்த பொண்ணாலையும் நம்ப முடியலைங்க. இங்க தாசும் அந்த நின்னாவோட வீட்டுக்கு போறாரு.
அவங்க வீட்டு வேலைக்காரங்க எல்லாரையும் சோதிச்சு பாக்குறாரு. நின்னாவும் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. வீடு முழுக்க சோதிக்கிறாங்க, எங்கேயும் கேமரா இல்ல. இதை யாரு பண்ணிருப்பான்னு சொல்லி இவங்களாலையும் புரிஞ்சுக்க முடியல. இங்க ஹீரோயின் நந்திதா அழுதுட்டு இருக்கும் போதோ அந்த சின்ன மருமகளும் நீங்க எதனா டிடெக்டிவ் வச்சீங்களா, அந்த வீடியோ உங்களுக்கு யார் அனுப்பியிருப்பான்ற மாதிரி கேட்க தெரியல, ஏதோ பிரைவேட் நம்பர்ல இருந்து வந்திருக்குன்ற மாதிரி சொல்ல இவங்களும் யாருன்னு கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோ அந்த நின்னா கிட்டையும் என் பொண்டாட்டி கோவத்துல அவளோட கல்யாண மோதிரத்தெல்லாம் புடுங்கி கலட்டிட்டா, இங்க பாருன்ற மாதிரியும் காட்ட இங்க நம்ம ஹீரோயின் நந்திதாவையும் சமாதானப்படுத்தி அந்த சின்ன மருமகள் கீழே கூட்டிட்டு வர அப்ப அந்த மாமியாரும் வந்து கீழே பூஜையை வச்சுக்கிட்டு மேல என்ன பண்றீங்க, இங்க பாரு நந்திதா, சும்மா என் பையன் போசு கூட சண்டை போட்டுக்கிட்டே எல்லாம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரியும் மிரட்ட, அதை உன் பையன் கிட்ட சொல்லுங்க, ராத்திரி எல்லாம் எங்க போயிட்டு வந்தானோ அவன்கிட்ட கேளுங்கன்ற மாதிரி நம்ம நந்திதா சொல்ல, ஒரு பையன் ராத்திரி எங்க வேணா போவாமா, பொண்ணு நீ தான் முந்தானையில முடிச்சு வச்சுக்கணுன்ற மாதிரி அவங்க மாமியார் சொல்றாங்க. அப்படி புகுந்த வீட்டுல அவங்க மாமியார் கூட நம்ம ஹீரோயினை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இங்க இந்த நின்னா இருக்காங்க பாத்தீங்களா, நம்ம ஹீரோயின் கழட்டி போட்ட ரிங்க நம்ம ஹீரோ எடுத்துட்டு போயிருப்பார்ல, அதை வாங்கி நின்னு அவங்க கையில போட்டுக்கிறாங்க. இதை பாக்குற ஹீரோக்கும் பயங்கர ஷாக்கு. அது அவளோட மோதிரம், ஒழுங்கா கொடுத்துருன்ற மாதிரி கேட்க, ஏன் நான் போடக்கூடாதா, இப்பவே அவளை விட்டு வந்துருங்க, அதான் தெரிஞ்சிருச்சுல, என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, நம்ம புது வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்ற மாதிரி கேட்க, என்ன சொல்ற, எனக்கு 2 பசங்க இருக்காங்க, அவங்கள விட்டு அதுவும் எங்க குடும்பத்தை விட்டுலாம் இந்த புதுவான வாழ்க்கையெல்லாம் என்னால ஆரம்பிக்க முடியாதுன்ற மாதிரி ஹீரோவும் அங்க சிக்கி தவிக்கிறாரு. இங்க நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு, அதாவது அந்த புகுந்த வீட்டுக்கு ஒரு மர்ம நபர் ஹெல்மெட்லாம் போட்டுட்டு வந்து ஒரு பொக்கே மாதிரி கொடுத்துட்டு போறாங்க. அதை நம்ம ஹீரோயின் நந்திதாவோட பொண்ணும் வாங்கிட்டு வந்து நந்திதா கிட்ட கொடுக்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் பாக்குறாங்க, யார் கொடுத்துருப்பான்ற மாதிரி யாருக்கும் புரியல. உடனே குடும்பத்துல இருக்கவங்களும் காலையில நம்ம நந்திதாவும் இந்த போஸும் சண்டை போட்டுக்கிட்டாங்கல்ல, அதனால மனைவியை சமாதானப்படுத்துறதுக்கு போஸ் தான் இந்த பொக்கேவை கொடுத்துருக்கான்ற மாதிரி இவங்களே ப்ரெடிக்ட் பண்ணிக்கிறாங்க. இப்ப அந்த பொக்கேக்குள்ள ஒரு ரிங்கு வேற இருக்குங்க, அதுவும் டைமண்ட் ரிங்கு. கண்டிப்பா இது போஸோட வேலையா தான் இருக்குன்ற மாதிரியும் அவங்க குடும்பத்துல நினைக்கிறாங்க. நம்ம நந்திதாவும் அந்த ரிங்கை எடுத்து போட்டு பாக்குறாங்க. ஆனா அந்த ரிங் அவங்களுக்கு பத்தல. இப்ப அந்த சின்ன மருமகளும் நந்திதா கிட்ட வந்து என்னாச்சுக்கான்ற மாதிரி கேட்க, இதை கண்டிப்பா என்னோட புருஷன் அந்த போஸ் அனுப்பியிருக்க மாட்டான், வேற யாரோ தான் ஒரு குழப்பத்துக்காக அனுப்பியிருக்காங்க. ஏன்னா என் புருஷன் கிட்ட நான் கலட்டி போட்ட என்னோட வெட்டிங் ரிங் இருக்கும், அவன் அனுப்பியிருந்தா அளவு கரெக்டா இருந்திருக்கும், என் அளவு தெரியாம அனுப்பியிருக்காங்கன்னா அது மர்ம நபராக தான் இருக்கணும், யார் இந்த வேலையை பாக்குறான்ற மாதிரியும் யோசிக்கிறாங்க. அப்படி நம்ம போஸும் அந்த நின்னாவோட வீட்டுல இருந்து திரும்ப வீட்டுக்கு வர தன்னோட மனைவிக்கு எங்களுக்கு தெரியாம ரிங் அனுப்பி சமாதானமா படுத்துற அப்படின்ற மாதிரி தம்பிங்கெல்லாம் கலாய்க்க, நான் எந்த ரிங்கையும் அனுப்பலையேன்ற மாதிரி போஸும் முழிக்கிறாரு. இதை எல்லாமே அந்த சின்ன மருமகளும் கேக்குறாங்க. இப்ப போஸ் நேரா தன்னோட மனைவி கிட்ட வந்து, யாரு உனக்கு இந்த ரிங் அனுப்புறா? ஓ, நீ என்கிட்ட நேத்து சண்டை போடுறத பார்த்தா எனக்கு தொடர்பு இருக்கு, அதுக்காக சண்டை போட்டேன்னு நினைச்சேன், நீ உன்னுடைய தொடர்பை மறைக்கிறதுக்கு தான் சண்டை போட்டிருக்க போல, உண்மையை சொல்லு, யார வச்சிருக்க, எந்த ஆம்பளை கூட லவ் பண்ணிக்கிட்டு தெரியற அப்படின்னு கண்டபடி பேசுறாங்க. உங்க தப்ப மறைக்கிறதுக்கு என்ன வந்து கத்தாதீங்க, என்கிட்ட வீடியோ ஆதாரமே இருக்கு, தள்ளி போங்கன்னு சொல்லிட்டு நம்ம நந்திதா அங்க இருந்து கிளம்ப இப்ப ராத்திரி தன்னோட கணவரோட ரூம்ல இருந்து தன்னோட பொண்ணுங்கெல்லாம் பத்துப்பாங்கல்ல, அந்த ரூமுக்கு வந்து படுத்துக்கிறாங்க. அப்ப நந்திதாவோட போனுக்கு அதே பிரைவேட் நம்பர்ல இருந்து இன்னொரு வீடியோ வருதுங்க. அது அவங்க கணவர் இப்ப ரெண்டாவது வாட்டி அந்த நின்னா பொண்ணு வீட்டுக்கு போயிருப்பார்ல, அப்படி அந்த ரெண்டாவது வீடியோவும் லீக் ஆயிருக்கு. அதுலயும் அவங்க கணவரும் அந்த பொண்ணும் ஒன்னா இருக்கிற மாதிரியும் பக்கத்துல ஒரு பில்லோல ரிமெம்பர் மீ அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கிற மாதிரியும் இருக்குங்க. அதை பார்த்து நந்திதா இன்னமும் உடையறாங்க. இப்ப அடுத்த நாள் காலையிலயும் வருது. வழக்கம் போல இவங்க பூஜையெல்லாம் ஆரம்பிக்க அப்ப அந்த சின்ன மருமகளும் நம்ம நந்திதா கிட்ட வந்து, அக்கா உங்களுக்கு ஒரு நம்பர்ல இருந்து தொடர்ந்து வீடியோ வருதுல, அந்த நம்பர் யாருதுன்னு கண்டுபிடிக்கலாம். என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இந்த சிம்மு கம்பெனில வேலை பார்க்கறான், அவன்கிட்ட கேட்போன்ற மாதிரியும் சொல்ல இப்ப அவங்க குடும்பத்துல இவங்க ரெண்டு பேரும் கடைக்கு போய் சாமான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படி இவங்களுக்கு வந்து அந்த பிரைவேட் நம்பரை அங்க இருக்கிற அந்த பையன்கிட்டயும் இந்த நம்பர் யாருடைய பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்ற மாதிரியும் விசாரிக்க டேபிள் ஷோம் அப்படின்ற ஒரு நேம்ல தான் இந்த சிம் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, அது ஒரு மேல் அப்படின்ற மாதிரியும் அந்த நபர் சொல்றாரு. நம்ம ஹீரோயினும் டேபிள் ஷோம் அப்படின்ற ஒரு நேம்ல தனக்கு எந்த எதிரிகளுமே இல்லையே, ஒருவேளை நம்ம கூட காலேஜ்ல யாருன்னா அப்படி படிச்சிருப்பாங்களா, அவங்க இப்படி பழி வாங்கறதுக்கு இந்த பொக்கேவோ இந்த வீடியோவோ நம்மளுக்கு அனுப்புறாங்களா அப்படின்னு யோசிச்சு அவங்க காலேஜ் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேக்குறாங்க. அவங்களுக்கும் அப்படி எந்த நேமும் கேள்விப்பட்டது இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப நந்திதா இந்த சிம்மு கம்பெனிக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வர அவங்க கணவர் வழக்கம் போல அந்த நின்னா பொண்ணு கூட சுத்த போயிடுறாருங்க. அவங்க கணவரோட தம்பிகை கிட்டையும் அவர் எங்க போனாருன்ற மாதிரி கேட்க ஏதோ காலேஜ் ரீயூனியன்னு போயிருக்காருன்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா நம்மாலோ அந்த ஊர்ல ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க போல, அந்த எக்ஸிபிஷனுக்கு நம்ம நின்னாவை கூட்டு போயிருக்காரு. அப்படி வழக்கம் போல இவங்க ரெண்டு பேரும் போறதையும் ஒரு மர்ம நபர் பின்னாடி இருந்து வீடியோ எடுத்து நம்மளுடைய ஹீரோயின் நந்திதாக்கு அனுப்புறான். நந்திதாவும் அந்த வீடியோவை பாக்குறாங்க. என்ன ரீயூனியன்னு சொல்லி ஏதோ ஒரு பொண்ணு கூட போய்கிட்டு இருக்காரு. இவதான் அந்த பொண்ணா, ஓ எக்ஸிபிஷனுக்கு போறாங்களா, இப்பவே அங்க போய் கையும் களவுமா பிடிக்கிறன்ற மாதிரியும் நம்ம நந்திதா முடிவு பண்றாங்க. அப்படி அவங்க வேகமா அந்த வீட்டுல இருந்து கிளம்ப அவங்க வீட்டுல இருக்கிற அவங்க கணவருடைய தம்பிங்க மனைவிங்க எல்லாம் எங்க போறீங்கன்ற மாதிரி கேட்க ரிலாக்ஸா இருக்கிறதுக்கு எக்ஸிபிஷன் போயிட்டு வரலான்னு இருக்கன்ற மாதிரி சொல்ல இப்ப இவங்க எல்லாருமே நம்ம ஹீரோயின் நந்திதா கூடயும் வந்துடுறாங்க. இங்க நம்ம ஹீரோ அந்த நின்னா பொண்ணு கூட சேர்ந்துகிட்டு எக்ஸிபிஷன்ல துப்பாக்கி சுடுறது பஞ்சு மிட்டாய் வாங்குறதுன்ற மாதிரி ஜாலியா இருக்காரு. இப்போ அதே எக்ஸிபிஷனுக்கு இவங்க குடும்பத்தோடையும் நுழையிறாங்க. நம்ம நந்திதாவோட கண்ணு முழுக்க அவங்க கணவர் எங்க, அவங்க கணவர் கூட இருக்கிற பொண்ணு யாரு, அவளை கண்டுபிடிச்சு அவளை கிளி கிளின்னு கிழிக்கணுன்ற மாதிரி தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படிதாங்க ஒரு வேலையில மருதாணி போடணும்னு சொல்லி இந்த நின்னா பொண்ணும் போக அங்க நம்ம ஹீரோ நிக்க அதை நம்ம நந்திதாவும் கவனிக்கிறாங்க. ஹீரோவை பார்த்த உடனே ரொம்ப கோவமா நம்ம ஹீரோ பக்கத்துல வராங்க. அதுக்குள்ள அவர் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாருங்க. இப்ப கீழே மருதாணி போட்டு இருக்கிற பொண்ணு தான் நம்ம கணவர் கூட தொடர்பு வச்சிருக்கான்ற மாதிரி நம்ம நந்திதாக்கு அங்க புரியலைங்க. இப்ப அவங்க குடும்பத்துல இருக்கவங்களும் டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நந்திதாவை அங்கிருந்து கூட்டிட்டு போக இப்படி ஒரு வழியா நம்ம ஹீரோவா அங்கிருந்து தப்பிக்கிறாரு. இப்ப அந்த நின்னா பொண்ணுகிட்டயும் வந்து என் பொண்டாட்டி நம்மளை தேடி இங்க வந்துட்டா, நல்ல வேலை உன்னை பார்க்கல, வா வா இப்பவே கிளம்பலான்னு சொல்லிட்டும் அங்கிருந்து கூட்டிட்டு போறாரு. இப்ப அடுத்த நாள் காலையில வழக்கம் போல அவங்க கணவர் வீட்டுக்கு வர வீட்டுல நடு ஹால்லையே வச்சு நம்ம நந்திதா ராத்திரி எல்லாம் போயிட்டு எந்த பொண்ணு கூட போய் சுத்திட்டு வரீங்கன்ற மாதிரி கேட்க அதை அவங்க மாமியாரும் கேக்குறாங்க. என்ன வாத்தமா பையனை பார்த்து பேசுற அப்படின்னு கத்த நம்ம ஹீரோவுமே அவங்க அம்மா கிட்ட பாருமா எப்படிலாம் பேசுறான்ட்டு அப்படின்னு சொல்றாரு. உடனே நம்ம ஹீரோயினுக்கு கோவம் வந்து, ஓ நான் பொய் பேசுறல, அப்ப என் போன்ல இருக்கிற வீடியோவை காமிக்கவா காமிக்கவான்ற மாதிரி கத்த அவங்க கணவர் கொஞ்சம் பயப்படுறாரு. எப்படியோ அந்த சின்ன மருமகள் வந்து சமாதானப்படுத்தி நம்ம நந்திதாவையும் கூட்டிட்டு போக இப்ப அவங்க கணவர் ஒரு தனி ரூம்ல இருக்கும் போதோ அந்த பொண்ணுடைய பேர் என்ன அதையாச்சும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவங்க கணவர்கிட்ட வந்து கேட்க அவங்க கணவரும் இல்ல இல்லன்ற மாதிரி மறுக்க ஒரு கடத்துல நம்ம நந்திதா அவங்களோட பொண்ணை கூப்பிட்டு பொண்ணு கிட்ட உண்மையை சொல்லவான்ற மாதிரி கேட்க இப்ப அவங்க கணவரும் ரொம்ப பயந்து அந்த பொண்ணுடைய பேரு நின்னான்ற மாதிரியும் உண்மையை ஒத்துக்கிறாரு. இன்னொரு பக்கம் அந்த நின்னா வேற நம்ம ஹீரோவான போஸுக்கு கால் பண்ணி வீட்டுல எல்லாமே ஓகே தானே, சமாளிச்சிட்டியான்ற மாதிரி கேட்க அதெல்லாம் சமாளிச்சிட்டேன், நான் கால் பண்ணா மட்டும் நீ எடு, நீ எனக்கு கால் பண்ணாத, ஆல்ரெடி பல பிரச்சனைகளை இருக்கன்ற மாதிரி சொல்ல, என்னடா என்ன அவாய்ட் பண்றியான்ற மாதிரி கேட்க ஆமா எங்க வீட்டுல பூஜை நடக்க போகுது, எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆட போறோம், இது ஃபேமிலிக்கான டைம், கொஞ்ச நேரம் எங்களை ஃப்ரீயா விடுன்னு சொல்லிட்டு அவங்க அவரு சொல்றாரு. உடனே நம்ம நின்னா எது டான்ஸ் ஆட போறீங்களா, அப்ப நான் அதை பார்த்தாகணுமே, வெயிட் பண்ணு நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லி இப்ப அவங்க போனை வைக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோ செம்ம பீதி ஆகுறாருங்க. அப்படி அந்த பூஜைக்கான டான்ஸையும் அவங்க குடும்பமா சேர்ந்து ஆட ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல பெண்கள்லாம் சேர்ந்து ஆடுறாங்க, நம்ம நந்திதாவும் ஆடுறாங்க. இங்க நம்ம ஹீரோவுமே அந்த நின்னா பொண்ணு வீட்டுக்கு வராம தடுக்கிறதுக்கு நம்ம நின்னாவோட வீட்டுக்கும் போய் பார்க்க, ஆனா நின்னாவோட வீடு பூட்டி இருக்குங்க. இங்க நம்ம ஹீரோயின் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கும் போதோ அவங்க வீட்டுக்குள்ள ஒரு மர்ம பெண் வந்து அவங்களையே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கிறதையும் கவனிக்கிறாங்க. ஒருவேளை நம்ம கணவர் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த நின்னா பொண்ணு இவதானான்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து அந்த பொண்ணை சேஸ் பண்ணிக்கிட்டு போக அதுக்குள்ள அந்த நின்னா பொண்ணு அந்த வீட்டுல இருந்து ஒரு வழியா தப்பிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோவுமே அவரோட வீட்டுக்கு வராரு. அப்ப அவரோட கையில I love யூன்னு சொல்லி எழுதிருக்குங்க. இவர் கடைசியா நின்னா கூட இருக்கும் போது நின்னா தான் எழுதிருப்பாங்க, இவர் கவனிச்சிருக்க மாட்டாரு. அது நம்ம ஹீரோவோட பொண்ணு கவனிச்சு அங்க ஹால்ல எல்லாரும் முன்னாடியும் சொல்ல ஹீரோவும் ஷாக் ஆகுறாரு. உடனே நந்திதா தான் சண்டையை சமாளிக்கிற விதமா எழுதி விட்டான்ற மாதிரி தன்னோட மனைவி மேல பழிய போட அவங்க மனைவியுமே நம்ம கணவரோட மானம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆமான்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. ஆனா அவங்க மனசுல அவ்வளவு கோவம் இருக்குங்க. இப்போ அதே மாதிரி நம்ம ஹீரோயின் நந்திதாக்கு இன்னொரு விஷயமும் இன்னொரு க்ளூவும் கிடைக்குது. ஒவ்வொரு வாட்டி அவங்க கணவரோட வீடியோ அவங்க போனுக்கு வரும்போதும் ஏதோ ஒரு வார்த்தை எழுதியிருக்கோம்ல, அந்த வார்த்தை எல்லாத்தையும் சேர்த்து பாக்குறாங்க. ஹலோ ரிமெம்பர் மீ, மூணாவதா போகும்போதோ I need யூன்னு சொல்லி அந்த எக்ஸிபிஷன்ல இருக்கும் போதோ அந்த நின்னாவோட முதுகுல அவங்க ஒரு மருதாணி மாதிரி போட்டிருப்பாங்க. இப்போ நாலாவது வார்த்தை I love you, நாலுத்தையும் சேர்த்து பார்க்கும் போதோ ஹலோ என்ன ஞாபகம் இருக்கா, நீ எனக்கு தேவைப்படுற, ஏன்னா நான் உன்னை காதலிக்கிறேன்ற மாதிரி வருதுங்க. இது மூலியமா யாரோ நம்மளுக்கு ஏதோ ஒரு மெசேஜை சொல்ல விரும்புறாங்கன்ற மாதிரியும், ஒருவேளை இந்த கிஃப்ட் இந்த டைமண்ட் ரிங்லாம் நம்மளுக்கு அனுப்புன தேபாஷோம் தான் இந்த வீடியோலாம் எடுத்து நம்மளுக்கு இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கானான்ற மாதிரியும் யோசிக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோ கிட்டயும் நம்ம ஹீரோவோட அம்மா வந்து, டே கண்ணா என்ன வேலைப்பா பண்ணிக்கிட்டு இருக்க, உன் மனைவிக்கு நீ உண்மையாலே உண்மையாதான் இருக்கியான்ற மாதிரி கேட்க, என்ன மட்டும் கேக்குறீங்க, ஏன் அவளை கேட்க மாட்டீங்களா, அவகிட்ட போய் தேபாஷோம் யாருன்னு கேளுங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்றாரு. இப்ப அவங்க மாமியாரும் நேரா பண்ணோட மருமக கிட்ட வந்து, என்னம்மா ஏதோ தப்பாலாம் பண்ணிக்கிட்டு இருக்கியாமே, தேபாஷோம் யாருன்னு கேட்க, யாரு உன் புள்ள சொன்னாரா, முதல்ல அவங்கிட்ட நின்னா யாருன்னு கேளுங்கன்ற மாதிரி இவங்க சொல்ல, என்ன இவங்க ரெண்டு பேரும் ஒரு விதமா இருக்காங்கன்ற மாதிரி அவங்க மாமியாருக்கு ஒண்ணுமே புரியலைங்க. இங்க நம்ம ஹீரோ நம்ம நின்னாக்கும் கால் பண்றாரு. நின்னாவும் இப்ப எடுக்க, எதுக்கு இப்படி என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன் என்னுடைய வீட்டுக்கு இப்ப வந்துட்டு போன, என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டியான்ற மாதிரி கேட்க அவங்களும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் தூங்கிக்கிட்டே இருக்கும் போதும் அவங்க கனவுல இந்த நின்னா பொண்ணு வர மாதிரியும் அவங்க வந்து I need you need யூன்ற மாதிரி சொல்ற மாதிரியும் அதை கேட்டு நம்ம ஹீரோயின் தூக்கத்துல இருந்து முழிச்சு பயப்படுறாங்க. இப்ப தூக்கம் வராதனால அவங்க கணவரோட ரூமுக்கு வந்து அவரோட போனை எடுத்து பாக்குறாங்க. அப்ப அவரோட போனுக்கு இந்த நின்னா கால் பண்ண என்ன அதுக்குள்ள தூங்கிட்டியான்ற மாதிரி கேட்க, அதை கேட்ட நம்ம நந்திதாக்கும் ஒன்னும் புரியல. லைட்டா நம்ம நந்திதா ஹா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே நம்ம நின்னா, நந்திதா நீ தான் போன்ல இருக்கியா அப்படின்னு நம்ம ஹீரோயினோட பேரை கரெக்டா சொல்லிட்டு வெறும் அந்த ஹா அப்படின்ற ஒரு வாய்ஸை வச்சு நந்திதான்ற மாதிரியும் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்குள்ள நம்ம ஹீரோயினோட கணவரும் முழிச்சிக்க, என் பர்மிஷன் இல்லாம என் போனை எதுக்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் போனை வாங்கி வச்சுக்கிறாரு. இப்ப அடுத்த நாள் நேரா இந்த நின்னாவோட வீட்டுக்கு வந்து எதுக்காக லூசுத்தனமா நேத்து என்னோட வீட்டுக்கு வந்தேன்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோவும் கேக்குறாரு. நம்ம நின்னாக்கும் அங்க என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலைங்க. என்ன கோவப்பட்டு கட்டிக்கிட்டே இருக்க, சும்மா உன்னை பாக்கணும் தான் வந்தேன், ஆனா உன் மனைவியை பார்த்த அவ பாக்கிறதுக்கு அழகாவே இருந்தா, பேசாம உன்னை கழட்டி விட்டு உன் மனைவியை உஷார் பண்ணிடலாமான்ற மாதிரி மனசுக்கு வந்தது அப்படின்ற மாதிரியும் சிரிக்க, அது எப்படி ஒரு பொண்ணும் பொண்ணும் லவ் பண்ண முடியும், சும்மா விளையாடாதன்ற மாதிரியும் நம்ம ஹீரோ அங்க குழம்பி இருக்க, சும்மா தான் விளையாண்டன்னு சொல்லிட்டோம் நம்ம நின்னா கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள ஒரு மர்மம் இருக்குங்க, அதை பின்னாடி பார்ப்போம். இப்ப திடீர்னு நின்னா ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு சாரி எல்லாம் மாத்திக்கிட்டு ஒரு மனக்கோலத்துல வராங்க. பாக்குறதுக்கு அப்படியே நம்ம நந்திதா இருக்காங்களா அவங்கள மாதிரியே இருக்காங்க. அதை பாக்குற நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. நீ எதுக்கு இப்போ என்னோட பொண்டாட்டி மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு வரன்ற மாதிரி கேட்க, ஒரு நாள் உன் பொண்டாட்டி மாதிரி இருந்து பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்ற மாதிரி அவங்க சொல்ல, அதுல என்ன ஆசைன்ற மாதிரி இவர் ஷாக் ஆகுறாரு. அப்படி இருந்தா தானே நான் உன் கூட மனைவியா இருக்க முடியுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்போ அப்படியே இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருக்க, இப்போ அப்படி இவங்க திரும்பி ஒன்னா இருக்கிற ஒரு வீடியோவும் நம்ம நந்திதாவோட போனுக்கு போதுங்க. அவங்க இன்னும் உடஞ்சு போய் யாருதான் அனுப்பிக்கிட்டே இருக்கா, அவரும் நிறுத்த மாட்டாரு, இவனுங்களும் அனுப்புறானுங்க, இதுக்கு மேல என்னால எப்படி இது மாதிரி வாழ முடியுன்ற மாதிரியும் தவிக்கிறாங்க. இப்ப அந்த சின்ன மருமகளும் வந்து பேசாம அந்த நம்பருக்கு யார் நீங்கன்ற மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பி பாருங்கக்கான்ற மாதிரி சொல்ல, இப்போ நந்திதாவும் யார் இதுன்ற மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோயினோட போனுக்கு நாளைக்கு ராத்திரி 7 மணிக்கு ஒரு பப்ல மீட் பண்ணலான்ற மாதிரி அந்த போன்ல இருந்து ரிப்ளை வந்திருக்குங்க. இந்த விஷயத்த அவங்க சின்ன மருமக கிட்டையும் சொல்ல, எப்படிக்கா வீட்டுல பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்களே, நாளைக்கு பூஜை இருக்கேன்ற மாதிரி சொல்ல, பார்த்து போன்னு சொல்லிட்டோம் இவங்க ஒரு பிளான் பண்றாங்க. அப்படி அடுத்த நாள் பூஜை ஊர்வலமும் போய்கிட்டு இருக்க அவங்க கணவர் எல்லாருமே அங்க இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோயினுக்கு திடீர்னு வயிறு பயங்கரமா வலிக்கிற மாதிரியும், இதுக்கு மேல என்னால நடக்க முடியாது, நீங்க போயிட்டு வாங்க, நான் வீட்டுல வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு நேரா அங்க இருந்து கிளம்பி இந்த பப்பை நோக்கியே ஓடி வராங்க. அப்படி தனக்கு இந்த வீடியோலாம் அனுப்புறது யாருன்ற மாதிரி உள்ள வந்து தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா உள்ள இருக்கிறது யாரு தெரியுமா? நம்ம ஹீரோவை எவ்வளவு நாள் மயக்கி ஒன்னா இருந்த அந்த நின்னா தாங்க உள்ள உக்காந்துகிட்டு இருக்காங்க. அதை பார்த்த ஹீரோயினுக்கும் ஒன்னும் புரியல. இந்த பொண்ணு தானே அன்னைக்கு வீட்டுக்கு வந்தா, இவ தானே என்னோட கணவர் கூட தொடர்புல இருக்கா, அவ தான் நம்மளுக்கு மெசேஜ் அனுப்புறாளா, என்னடா இதுன்ற மாதிரி யோசிக்க அதுக்குள்ள அந்த நின்னாவும் அங்கிருந்து எங்கேயோ கிளம்புறாங்க. அதே வேலையில நம்ம ஹீரோயின் நந்திதாவை அவங்க கணவர் போஸ் வேற ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்திருக்காருங்க. நீ என்ன இந்த பப்ல பண்ற, ஓ உன்னோட காதலனை பார்க்க வந்தியான்ற மாதிரி அந்த பப்லயே வச்சு நம்ம ஹீரோயினை கிழி கிழின்னு கிழிக்க, நம்ம ஹீரோயினும் பதிலுக்கு என்னோட காதலன் இல்ல, உன்னோட காதலி தான் இந்த பப்ல இருக்கா, அதுவும் என்ன மாதிரியே ட்ரெஸ் போட்டிருக்கா, மனக்கோலத்துல வேற இருக்கா, அவளை கல்யாணமே பண்ணிட்டியான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட கேக்குறாங்க. அத்தாடி இந்த வாட்டியும் நம்ம தான் மாட்டிக்கிட்டோமான்னு சொல்லி ஹீரோவும் முழிக்க, ஆமா நின்னா கல்யாண ட்ரெஸ் தான் போட்டிருந்தா, அது எப்படி இவளுக்கு தெரியுன்ற மாதிரி அவராலையும் புரிஞ்சிக்க முடியல. அப்படி நேரா நம்ம ஹீரோ நின்னாவோட வீடை நோக்கியும் போறாரு. பப்புல என்னோட பொண்டாட்டிய மீட் பண்றதுக்கு வந்திருந்தியான்ற மாதிரி கேட்க, நான் எதுக்கு அங்கெல்லாம் வரப்போறேன், பாரு வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, நான் இவங்க கூட தான் இருந்தேன், எனக்கு எதுவும் தெரியாதேன்ற மாதிரி நின்னா சொல்ல, இப்ப நம்ம ஹீரோவுமே அப்ப என் மனைவி அவளோட காதலனை பார்க்கறதுக்கு தான் பப்புக்கு போயிருக்கா, கேட்டதுக்கு உன் பேரை சொல்லி சமாளிச்சுட்டு வீட்டுக்கு தப்பிச்சு போயிட்டா, அவளை ரெண்டுத்துல ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்ற மாதிரியும் நம்ம ஹீரோ கோவப்படுறாரு. நின்னாவும் ஏத்தி விடுற விதமா இப்பவாச்சு அவளை விட்டுட்டு என்ன வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்காக தான் நான் காத்திருக்கேன்ற மாதிரி சொல்ல, வீட்டுக்கு போயிட்டு அவளோட உறவை முற்றிலுமா அறுத்து விடுறன்ற மாதிரியும் ஹீரோ கோவமா கிளம்புறாரு. அப்படி நம்ம ஹீரோ அதே கோவத்தோட வீட்டுக்கு வர அவங்க பொண்டாட்டி நந்திதாவையும் வச்சு, நீ அந்த பப்புக்கு போனது உன் காதலனை பார்க்க தானே, இந்த குடும்பத்துல இருந்துகிட்டு இப்படி ஒரு அசிங்கத்தை நீ பண்ண தேவையில்ல, இப்பயே வீட்டுல இருந்து வெளியே போன்ற மாதிரி கத்துறாங்க. பதிலுக்கு நம்ம ஹீரோயினும் நான் அசிங்கம் பண்றேன்னா நீங்க அசிங்கம் பண்றீங்களா, தேவையில்லாம என் மேல பழிய போட்டு நீங்க தப்பிக்காதீங்கன்ற மாதிரி கத்த, இதை எல்லாமே குடும்பத்துல இருக்கவங்களும் கேக்குறாங்க. அப்கோர்ஸ் ஹீரோவுடைய குடும்பம் ஹீரோக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி ஹீரோ கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம நந்திதாவை தான் அவங்க குடும்பத்துல இருக்கவங்களும் அசிங்கப்படுத்துறாங்க. அந்த சின்ன மருமகள் என்னதான் நந்திதாவுக்கு சப்போர்ட் பண்ண வந்தாலும் அவங்களும் ஒரு பெண் அப்படின்றதுனால அவங்கள வாயை திறக்க கூட விட மாட்டாங்க. நந்திதாவும் இந்த ராத்திரி மட்டும் இங்க தங்கிட்டு நாளைக்கு காலையில இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன், கொஞ்ச நாள்ல டைவர்ஸ் பண்ணிடலான்ற மாதிரி அவங்க கணவர்கிட்ட சொல்ல அவரும் சரின்னு சொல்றாரு. இப்போ அந்த ராத்திரியே நம்ம ஹீரோவோ இந்த நின்னாக்கு கால் பண்ணி, நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் டைவர்ஸ் வாங்க போறேன், என் மனைவி காலையில வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்லிட்டா, எனக்கு அந்த விடுதலை கிடைக்க போகுது, சீக்கிரமா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்ற மாதிரி சொல்ல நின்னா அங்க கண் கலங்கி போறாங்க. இந்த மூமெண்ட்டுக்கு தான் நான் காத்திருந்தேன்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப நின்னா அவங்களோட படுக்கையெல்லாம் பூவால அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினும் காலையில எழுந்த உடனே ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வீட்டுல இருந்து கிளம்ப அவங்களோட பசங்களும் வந்து அழுகுறாங்க. அம்மா இப்போதைக்கு வெளியே போய் ஒரு வேலையை தேடிக்கிட்டு உங்களை வந்து கூட்டிட்டு போறேன்ற மாதிரியும் அவங்க பொண்ணுகிட்டையும் பையன்கிட்டயும் சொல்ல, அப்போ அவங்க கணவரும் மாமியாரும் வந்து உனக்கு அவ்வளவு தைரியமா, நேத்து ஒரு வார்த்தைக்காக உன்னை அசிங்கப்படுத்தி வெளியே போகணும்னு சொன்னா போயிடுவியா, நீ வெளியே போனா திரும்பி இந்த குடும்பத்துக்குள்ள வரவே கூடாது, பரவாயில்லையான்ற மாதிரி கேட்க நம்ம நந்திதாவும் அங்க சைலண்டா இருக்காங்க. அதே மாதிரி இந்த குடும்பத்துல இருந்து நீ வெளியே போனதுக்கு அப்புறம் பசங்க எங்க கூட தான் வளருவாங்க, அம்மா இது அதுன்னு உரிமை கொண்டாடிட்டு வரக்கூடாதுன்ற மாதிரியும் சொல்ல, இங்க நம்ம நந்திதா இன்னமும் உடஞ்சு போறாங்க. அதை தடுக்கிறதுக்கு நீங்க யாரு, என் பசங்களை எப்ப வந்து கூப்பிட்டுக்கணும்னு எனக்கு தெரியும், சுயமரியாதை இல்லாத இந்த குடும்பத்துல என்னால வாழ முடியாது, இப்படி துரோகம் பண்ணிட்டு எல்லா பழியும் என் மேல போடுற இந்த கணவர் கூடயும் என்னால வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை விட்டு இப்ப நம்ம நந்திதா வெளியே வராங்க. அப்படி அவங்க வந்துகிட்டு இருக்க அவங்கள நோக்கி ஒரு வெள்ளை காரு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருதுங்க. அப்ப ரோட்ல ஒரு ரெட் கலர் கார் வந்து நம்ம நந்திதா மேலேயே இடிச்சிருது. இப்ப அந்த வெள்ளை கலர் கார்ல இருந்து ஒரு மர்ம நபர் ஓடி வந்து ஐயோ நம்ம நந்திதாக்கு இப்படி ஆயிடுச்சு, யாருன்னா ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி நம்ம நந்திதாவை அவங்களோட வீட்டுக்கும் அந்த வெள்ளை கலர் கார்ல வந்தவங்க கூட்டிட்டு போறாங்க. அப்படி அந்த வெள்ளை கலர் கார்ல யார் தெரியுமா வந்திருப்பா, இந்த நின்னா தாங்க வந்திருப்பாங்க. அங்கதான் அல்டிமேட்டா ஒரு ட்விஸ்டா காமிக்கிறாங்க. அங்கதான் இன்னொரு சம்பவத்தையும் காமிக்கிறாங்க. வீட்டுல நம்ம நந்திதா அவங்களோட போனை விட்டுட்டு போயிருப்பாங்க. அதை அவங்க கணவரும் எடுத்து பார்க்க அவங்க கணவரை பொறுத்த வரைக்கும் நந்திதாவோட போனுக்கு அந்த ஹலோன்னு சொல்லி இவரு அந்த நின்னா கூட இருப்பார்ல, அதுவே ஒரு மூஞ்சிலாம் தெரிஞ்சிருக்காதுங்க. அந்த வீடியோ மட்டும் தான் மனைவி போனுக்கு வந்திருக்குன்ற மாதிரி நினைச்சிருப்பாரு. ஆனா போன் எடுத்து பார்க்கும் போது தான் இவர் தொடர்ந்து எப்பப்பெல்லாம் அந்த வீட்டுக்கு போறாரோ எல்லா வீடியோவும் வந்திருக்குன்ற மாதிரியும் அவருக்கு தெரிய வந்திருக்கும். இங்க இன்னொரு பக்கம் இன்னொரு பெரிய ட்விஸ்ட காமிக்கிறாங்க. நம்ம நின்னா அவங்களோட வீட்டுக்கு கூட்டி போயிட்டு நம்ம நந்திதா கூடயும் அப்படியே ஜாலியா சந்தோஷமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கதாங்க இந்த நின்னா சின்ன வயசுல ஸ்கூல்ல படிக்கும் போதும் இந்த நந்திதாவும் நம்ம நின்னாவும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிற மாதிரி ஒரு பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. நம்ம நின்னாக்கு சின்ன வயசுல நந்திதாவை ரொம்ப பிடிச்சிருக்கோங்க. அது ஒரு புதுவிதமான ஃபீலிங்கா இருந்திருக்கும். அப்படி நின்னா இந்த நந்திதா கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க. அதையெல்லாம் ஸ்கூல்ல பார்த்து வாத்தியார்களும் இவங்க ரெண்டு பேர் ஒன்னா இருந்தா ஏடா கூடமா எதனா நடந்துட போகுதுன்னு சொல்லிட்டு நின்னாவோட அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்ல நின்னாவோட அப்பாவும் நின்னாவை அந்த ஸ்கூலை விட்டுட்டு வேற ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிருப்பாரு. அப்ப நம்ம நின்னா நந்திதா கிட்ட என்னாலும் உன்னை நான் மறக்க மாட்டேன், என்னைக்குனா உனக்காக நான் திரும்ப வருவேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி அவங்க வளர்ந்து திரும்ப வரப்போ நம்ம நந்திதா ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கல்யாணம் ஆனதை பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நந்திதாவோட மனசை மாத்தியும் அவங்க கூட இவங்களால சேர முடியாதுங்க. அதுக்காக அவங்க கணவரை இவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி அவங்க கணவர் கூட இருந்த எல்லா வீடியோவையும் நந்திதாக்கு இந்த நின்னா தாங்க அனுப்பியிருப்பாங்க. அதனால்தான் hello, remember me, I need you, I love யூன்ற மாதிரி எல்லா மெசேஜும் அந்த ஒவ்வொரு வீடியோலையும் இருக்குங்க. அவங்க கணவர்கிட்ட கூட நம்ம நின்னா ஜாலியா இருக்கும் போதோ உன் பொண்டாட்டியை பார்க்கும் போதோ எனக்கு இந்த ஃபீல் வருது அந்த ஃபீல் வருதுன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதுக்கெல்லாம் அதுதாங்க காரணம். இப்ப இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம நின்னாவும் அங்க இருக்கிற நம்ம நந்திதா கிட்ட சொல்ல நந்திதாவும் பயங்கரமா ஷாக் ஆவ அப்ப அந்த இடத்துல காலிங் பெல் சவுண்டு கேக்குதுங்க. வீட்டுல நம்ம நந்திதாவோட போனை பார்த்த அவங்க கணவருக்கும் இந்த நின்னா பத்தியான உண்மைகள்லாம் தெரிய வந்திருக்கும். இப்ப நின்னா வீட்டுல இருந்து அவங்க ஒய்ஃப் நந்திதாவை கூட்டிட்டு போறதுக்கு தான் அவர் வந்திருக்காரு. அப்ப அந்த இடத்துக்கு நம்ம நின்னா வந்து நிக்க அவங்க கணவரும் வாசலுக்கு வந்து என்னோட பொண்டாட்டி எங்கன்ற மாதிரி கேட்க அதான் விரட்டி விட்டல, இதுக்கப்புறம் அவ எனக்கு தான்ற மாதிரி நின்னா சொல்ல இப்ப இவங்க மூணு பேரும் என்ன பண்ண போறாங்க, இப்ப இந்த நின்னாக்கும் நந்திதாக்கும் இந்த கணவருக்கும் என்ன முடிவுன்றத செகண்ட் சீசன்ல சொல்றதா இப்ப ஃபர்ஸ்ட் சீசனையும் முடிக்கிறாங்க. செகண்ட் சீசனும் இப்ப அவைலபிளா தாங்க இருக்கு. உங்களுக்கு செகண்ட் சீசன் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு 5000 லைக்குக்கு மேல வந்ததுன்னா கண்டிப்பா செகண்ட் சீசன் போடுறேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.